கிரேஷே தண்ணியை பார்த்தியா எப்படி நிற்கிற பார்த்தியா? பரவாயில்லையே, இங்கேயே கொஞ்சம் நிற்கிது. ஏய் சுப்புத்தாய் தண்ணி இருக்குடி, ஆனால் தண்ணி குடிக்க வேணாம், அது அழுக்கு தண்ணி, இன்னும் கொஞ்சம் ரெண்டு நாள் ஆகும் குடிக்காத. வா வா, அந்த அங்கே தண்ணி இருக்கான்னு பார்ப்போம். சும்மா சொல்லக்கூடாதுங்க, மூணே முக்காலுக்கு பிடிச்ச மழை, நல்ல மழை பிடிச்ச தண்ணியாக சாய்ச்சிருச்சுங்க. பரவாயில்ல, எங்கிட்ட நான் எதிர்பார்க்கல மழை வராது போல காற்றடிச்சிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் காற்று நின்று சும்மா ஒரு பிடி பிடிச்சே நல்லா பரவாயில்ல, கொஞ்சம் ஈர மாற்றங்கள் மாறி விட்டது. நம்ம இடியம்மனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம். My name is வைரம். பாரியா, இந்த பழத்தில் என் புட்டு மழை பெஞ்சாலும் இந்த பழத்தில் கொஞ்சம் லேட்டாங்க தண்ணி நிற்கும், ஏன்னா கொஞ்சம் உரிச்சிக்கிற வேறு. ஆனால் பரவாயில்ல, கூட இந்த அளவுக்கு தண்ணி நிறைய நின்றுக்குங்க. நைட்டுக்குள்ளே உரிந்து விட்டது. பாரியா, அதுக்குள்ளே பசப்பு நேற்று கொஞ்சம் தான் இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் பரவாயில்லைங்க, பசப்பு மாறிடுச்சு. நாளைக்கு பார்த்தா கொஞ்சம் வாய் கட்டுற மாதிரி இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் மண் இருக்குன்னு நினைக்கிறேன். எப்படி மேய போகிறாங்கன்னு தெரில. உள்ளே போய் பார்ப்போம், வடக்க பக்கம் எப்படி மழை பெஞ்சிருக்கு, அந்த பக்கம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சவோம். எங்கிட்ட கொஞ்சமாக பள்ளத்தில் தண்ணி இருக்கா இல்லையான்னு பார்க்கணும். நேற்று சுற்று சுற்றி எல்லா ஏரியாவில் மழை தாங்க, ஒரே அட்டப்பு தாங்க. இந்த தலைவிலேருந்து இந்த பக்கம் வரைக்கும் அட்டப்பாக தான் இருந்துச்சு மழை. மொதல் தெற்கிருந்து வந்த மழை, அப்புறம் திருப்பி கிழக்கிருந்து ஒரு மழை, அப்புறம் திருப்பி ஒரு மேற்கிருந்து மழை. நான் அப்புறம் பார்த்துட்டு இருக்கேன், விட்டு ஒரு பத்து நிமிஷம் கேப்பில் கேப்பில் வந்துச்சு. மொத்தம் எவ்வளோ நேரம் பெஞ்சிருச்சு சொன்னால் நம்ப மாட்டேங்க, ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் தான் வாழ்ந்துச்சு. அவ்வளோதாங்க பெஞ்சிச்சு, தண்ணி நின்றுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் சேர்த்து பிடிச்சி இன்னும் தண்ணி எக்கச்சக்கம்லாம் நல்ல மழை தான் வந்திருக்கும். அதுக்கப்புறம் கரெக்டாக ஒரு நாலரைக்கு விட்டால் நல்ல மழை, நாலரைலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்கு சாரல், ஒரே ஆட்டமழையாக போச்சு, அப்படியே விழுந்துக்கிட்டே இருந்துச்சு. என்னங்க ஓடுறாங்க, புல்லுல எதுவும் மண்ணுங்கன்னு இருக்கான்னு தெரில, நிற்காமல் போகிறாங்களே. பாருங்க, நம்ம சிட்டு புள்ளி சுப்பு தாய் தான் மொதல் ஆளாக இருக்கா, எங்கேயோ கூட்டுக்கு போகிறான். அந்த தீ எரிஞ்ச அந்த பிளேஸ்க்கு தான் போகிறாங்க. அதுதான் நல்லா இருக்கும் போல். இந்த பக்கம் பரவாயில்லைங்க, என்ன கேட்டால் இந்த அளவு ஈரம் வந்ததே அதிசயம்தான். நான் கூட இந்த பக்கம் மழை இல்லைன்னு நினச்சேன். பள்ளம் பள்ளத்துக்கு இருந்தால் தண்ணியெலாம் நின்றுருக்கு கொஞ்சம் கொஞ்சம். அவ்வளோதான், வீடியோக்குள்ளே உறிஞ்சிக்கிச்சு போதும். இந்த அளவு இருந்தாலே புல்லு இன்னும் நல்லா இருக்கிற விதையை முளைச்சிக்கிறோம். எப்படியும் மேய மாட்டாங்க, புல்லில் மண்ணு நல்லா ஒட்டியிருக்கு, எவனும் நின்று மேயறதுக்கு சான்ஸ் இல்லை. அப்படி வயக்காடு பற்றி வேண்டியதா. வா கடே கிளம்பலாமா? நான் கூட நேற்று சொல்லிக்கிட்டேன், என்னங்க நம்ம ஏரியா ஃபுல்லாக எல்லோரும் விதைச்சிட்டு மழையை பார்த்துக்கிட்டு இருந்த நேரத்தில் கடைசியில் மழை வராது போல், திருப்பி இருசிறாக வளைக்கணும்னு நினச்சாங்க. நம்ம மட்டும் இல்லை, பக்கத்தூர் எல்லா ஊரும் ஏரியா ஃபுல்லாக விதைச்சி ரெட்டியாக அரைச்சிருந்தாங்க. கடைசியில் பார்த்தா எங்கிட்ட ஒரு துஷ்டாக மாறிடுச்சு. எங்கிட்ட இந்த மழை போதுங்க, அழகாக எந்திரிச்சிடும். இன்னும் ஒரு மழை இடையில ஒரு சாரல் எப்படி ஒரு வாரம் ரெண்டு வாரம் கழிச்சு விழுந்தாலும் அப்போ லைட்டாக இன்னும் கொஞ்சம் முளைச்சிட்டு களை வெட்டிட்டோம். புரட்டாசியில் என்ன மழை காலமா அது கா நம்ம உறுதியாக சொல்லிடலாம். ஏதோ பத்தில் ஒரு மழை அழகாக பெஞ்சிட்டு போயிடும். தண்ணி சாயிர பழமையும் இருக்கட்டு இருக்குதுலே புரட்டாசி மழையும் பங்குனி மழை தான், சித்திரை மழை தண்ணியாக சாய்ச்சிட்டு போயிடும். எங்கடா இருக்கீங்க? வாங்கடா, டைனோசர் பேராங்களா ரெண்டு பேரும் வாங்கடா, வாடா வாடா ஓடிய வாங்கடா வாங்கடா. ரெண்டு பேர்த்துக்கு பேர் வச்சாச்சு. கூடிய சீக்கிரத்தில் ரெண்டு பேரையும் நான் சொல்கிறேன் வீடியோவில். ஓடிய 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 வாங்கடா மித்ரா வாங்கடா. டைனோசர் பேரங்க தின்னுங்கடா, நல்லா இலை தழுத்துருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் தின்னு கொஞ்சம் கொஞ்சமாக பயவில் ட்ரைனிங் எடுங்க. இந்த வந்துட்டா வர இப்போ எப்பாண்டுக்கு இருக்கா. இதோ அப்படி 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 பரவாயில்ல.
இந்த இன்னொரு ட்ரை பண்ணு வேணுமா? அந்த அளவுக்கு அந்த இந்த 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 இக்கு போடு இந்தோ இந்த அப்படியே அதான்டா கொம்பை மகன், கொம்பை மகன் நிரூபிக்கணும்டா. உங்கள் அப்பன் கொம்பன் வேறு லெவலாக இருப்பேன். உங்கள் அப்பனை நீ பார்க்காம போயிட்டு போ, உங்கள் அப்பன் இருந்தா இவனை மாதிரியே இருப்பேன். இந்த நேரத்தில் நம்ம கொம்பனை தான் நான் வருது. கொம்பை பையன் உள்ள அவன் எப்படி ஆரம்பத்தில் வரும்போது எப்படி சைலண்ட்டாக இருக்கியா, போகும்போது அவனுக்கு தெரிஞ்சுக்கிச்சு, சரி பையன் போல நம்ம ஈஸியாக முட்டி தள்ளிடலான்ட்டு. அப்புறம் போகிற கொஞ்சம் லேஸில் விட்டேனா பயவில் அதுலேருந்து எதுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆனால் நல்லா என் குட்டி நல்லா அவனுக்கு பிறக்க நல்லா குட்டி நல்லா தாங்க பிறந்துச்சு. நம்ம நேற்று மாதிரியே அதே பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம். நேரம் போய் வயக்காட்டில் மெச்சிட்டு செம்பரியாடு எல்லாம் வர டயத்தில் ரெண்டு மணி மூணு மணி நம்ம அப்படியே இந்த பக்கம் திரும்பிடணும். அப்போ தான் மழைக்கு முன்னாடி தப்பிக்கணும். இன்றைக்கி மழை வர்றதே எப்படின்னு தெரில. முடிஞ்சாலும் மேய்ச்சிட்டு அப்படியே ரிப்பீட் ஆக வேண்டியதான். நேற்று அவ்வளோ ஒரு துளி நனைய விடாமல் கொண்டு போயிட்டேன். அப்படி இருந்து ஆடு நனையலை. ஆனால் கொட்டா நாலு மணிக்குள்ளேயே நாலு அஞ்சு மணிக்குள்ளேயே ஈரமாக போயிடுச்சு. ஆனால் பரவாயில்ல, ஆடு நனையாமல் என்கிட்ட இல்லாட்டி நனைஞ்சுன்னா ரொம்ப வத்தி போவாங்க. அப்புறம் ஆசைப்படாமல் குன்னிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, நனைய விடாமல் இருக்கலாம், கொஞ்சம் பரவாயில்ல, நல்லா நைட் கொஞ்சம் தூங்கி எழுந்திரிச்சிக்கிட்டாங்க. அதனால தான் பார்த்தேன், சரி பிளானை மாற்றிடணும், இன்றைக்கி அப்படி தான் செய்யணும். இந்த வடக்கு பக்கம்லாம் அந்த பள்ளம் பள்ளத்துக்கு தண்ணி நிற்கிதுங்க. பரவாயில்லைங்க, தண்ணி நல்லா நின்றுருக்கு. இந்த அங்கே ஒரு பள்ளம் இருக்கும், கரெக்டாக நம்ம கருவச்சி நடத்த வர அந்த பள்ளத்தில் தண்ணி இருக்கணும். ஆனால் இங்கிருந்து பார்க்க தெரியல. இந்த பள்ளம் தண்ணி இருக்குண்டா பரவாயில்ல, எங்கிட்ட தண்ணி இந்த பக்கம் நல்லா தான் பெஞ்சிருக்கு. இது மணல் எம்பிட்டு பெஞ்சாலும் ஒரே வாரத்தில் காஞ்சி போவாங்க. இனிமே நம்ம பழுன்னு வீட்டு தண்ணி குடிக்க மாட்டான். ஏன்னா மழை தண்ணி பள்ளத்தில் பார்த்துட்டால அந்த ருசி பார்த்தா பள்ளத்தில் தண்ணி அடிப்பா. நான் கண்ணு வைக்கல பழுனே, கண்ணில் வைக்க மாட்டேன். பழுன் மகனே அப்படியே ரவரண்டா எடுத்துட்டியா முல்ல தனியாத்தான் நல்லா ஷார்ப்பாக இறங்கிருக்கா. நல்ல வேலை ஒடியல, ஈரமுள்ள குத்துச்சு. ஆ தனியாத்தான் ஒரு வாரம் அப்படித்தான் மெடிக்கல் லீவு தாண்டி. வாங்க இங்கனே ரெண்டு பொழுதை கடத்திடுவாங்க போலப்பா, அவங்க வரமாட்டேன்றாங்க. வயக்காடு போகும்டா வாங்கடா. இன்றைக்கி என்னமோ இங்கனே நிற்கிறாங்க. சவுக்கு கிட்ட வந்துட்டாங்க இன்றைக்கி என்னமோ சவுக்கு மழை பெஞ்சா நம்ம எப்பயும் சவுக்கு கிட்ட தான் வருவோம். இன்னும் வர நாள் இருக்குது இன்னும் சவுக்கு கிட்ட வர்றதுக்கு. அது வரைக்கும் நம்ம அந்த ஏரியா பக்கம் போகக்கூடாது. நம்மளுக்கு இன்னும் இங்கிட்டு தான் இன்னும் நம்மளுக்கு வேலை இருக்குது. கோச்சேன் இல்லை கோச்சா, தண்ணிக்கு வர பஞ்சம் இல்லைடா. இங்கே வர தண்ணி எம்பது தண்ணி கிடக்கு பரவாயில்லைங்க. இங்கிட்டு தாங்க நல்ல மழை வந்துருக்கு. தண்ணி எனக்கு மொசக்குட்டே தண்ணி இருக்கு மொசக்குட்டே குடிச்சிக்க. சும்மா அப்படியே அலைவீங்க எங்கிட்ட அங்கிட்டுன்ட்டு. பாருங்க பள்ளம் பள்ளத்துக்கு இங்கிட்டு கிடக்கு. நான் கூட இந்த பக்கம் அந்த அளவுக்கு மழை இல்லைன்னு நினச்சேங்க. இங்கிட்டு பரவாயில்லைங்க, இங்கிட்டு தான் நல்ல மழை. நம்ம மொத்த மொத்தம் என்ட்ரி கொடுத்த கம்மாக்குள்ள அங்கிட்டு தான் மழை அந்த அளவுக்கு இல்லை. ஆனால் பரவாயில்ல, இங்கிட்ட தான் மொத்த மழை எங்கிட்ட பெஞ்சிருக்கு. சரி வாங்க வயக்காடு போய் பார்ப்போம், அங்கே எப்படி மழை பெஞ்சிருக்குன்னு போய் பார்த்தா தான் தெரியும். இந்த டயத்தில் மழை டயத்தில் புழு அப்படியே இந்த காயில் ஏறி ஒட்டிக்கிறங்க. சின்ன குட்டி தான் திண்டுச்சுன்னா அப்படியே ரொம்ப அப்படியே கழிய ஆரம்பிங்க. கரடே இதெல்லாம் திண்டு பழக்கிறேன் பையன் உள்ள. நம்ம அதில் இந்த மரத்தில் வந்துருக்கேன்னா பக்கத்து ஊரில் எப்படி வளர்ந்துருக்குன்னு தெரில. அங்கெல்லாம் கன்ஃபார்மாக சொல்லலாம், நல்லா நிறையா எனக்கு தெரிஞ்சு காய் பிடிச்சிருக்கும். திண்டுக்க நல்லா திண்டுக்க, ஆனால் நல்லா ஓட்டம் போடு. ஒல்லாம் ஓடிக்கிட்டே திர்றேன். போன வருஷம் நம்ம புரட்டாசி மாதம் மழை பெய்யாத இடத்துல பக்கத்தூர் போய் நெற்று தின்ன விட்டுருக்கோம். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இடத்துல ஒரு மழை வந்து பொட்டார்னு பக்கத்து மரத்தில் கொஞ்சம் தூரம் தள்ளி இடி விழுந்து தப்பிச்சு முடியாத பாரு, தப்பிச்சோம் பொழைச்சிட முடியாதான். அன்னைக்கு சரியான மழைங்க. அப்போ நெற்று கிடந்துச்சு. ஆனால் அப்போ புழு நிறையா இருந்துச்சு. ஆடுக முழுங்கும் போது அணத்திக்கிட்டே முழுங்குச்சா. அப்புறம் ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு பார்த்தேன், ரெண்டு மூணு நாளில் நல்லா கழிய ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோ அவ்வளோ சத்து இருக்குமா நல்லா. இதில் புழு அப்படியே அந்த அந்த இலை முனையில் வந்து ரெண்டு இருக்குதுங்க. ஒரு நண்பர் கேட்டதான் ரொம்ப நாளைக்கு முன்னாடி, ப்ரோ நாட்டுக்கருணத்துக்கும் சீமக்கருணத்துக்கும் வித்தியாசம் சொல்லுங்கள் ப்ரோ, எது பெட்டர்னு கேட்டார். இது நாட்டுக்கருவில் காய், இது வந்து மழை காலத்தில் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் குறைக்கிறது நல்லது. வெயில் காலத்தில் எப்படி தின்னவில்ல, ஆனால் வெயில் காலத்தில் கிடைக்காது, நெத்தாக இருக்கும். இந்த மாதிரி கருப்பு கலரில் இருக்கும். இதான் சத்து, நல்லா புரோட்டீன் சத்து கிடைக்கும். சீமக்கருவில் திண்ட ஆடு இனிக்கும். அது மழையில இருந்து திண்டுச்சுன்னா அடுத்த நாள் சளி பிடிச்சிரும். இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, சீமக்கருவில் நெத்து நல்லா மஞ்சள் கலரில் இருக்கும், பார்த்துருப்பீங்க, வளைஞ்சிருக்கும். அது திண்டுச்சுன்னா அதிகமாக ஆடு டெய்லி அதவே திண்டுக்கிட்டே இருந்துச்சுன்னா கண்டிப்பாக மூளைக்கு பாதிப்பு வரும்னு சொல்லுவாங்க. சில ஆடுகள் நான் பார்த்துருக்கேன், உள் வ கை வளர்ப்பு ஆடுகள் பக்கத்து வீட்டுக்கு முன்னாடியும் சீமக்கருவில் இருக்கும். இவங்க தன்னால் அவுத்து விட்ருவாங்க, தின்னுக்கிட்டே இருக்கும். அப்படித்தான் எங்கள் சொந்தக்காரங்க ஒரு ஆடு அவுத்து விட்டுருந்தாங்க, தின்னுக்கிட்டே இருந்தது. கடைசியில் அது மூளை ஏதோ பாதிப்பாகி அந்த சீமக்கருவில் தான் பிரச்சனை. ஆடு ஒன்றுமே செய்ய முடியல, எங்கிட்ட கூப்பிட்டாலும் அது பாட்டுக்கு ஒரு பக்கம் தன்னாலே ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் இது ஒன்றும் செய்யாதுங்க, இதனால சத்துங்க. இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். இந்தரா கருப்பு நித்ரா, இங்கே வரா கருப்பு கருப்பே கருப்பு, இங்கே வர நண்டு வர வர அவரு எத்தனை வத்து கொடுக்க நண்டு இப்போ தான் கொடுத்தேல, இந்த தின்னு கரு கருக்குன்றாலா சத்து நல்லா காய விட்டு தின்றாதான் நல்லா சத்து பிடிக்கும். என்னடா அம்மா காணாமா வறுக்கிறோமானே, என்னடா கழட்டி விட்டாடா, அவ கூடவே ஒருத்தங்கிட்ட ஓடி போயிடுவாடா. அப்போ நீ எம்பிட்டு கத்தினாலும் திரும்பி பார்க்க மாட்டா, அவளுக்கு காதே கேட்காது. ஆ தின்றா தின்றா இப்படித்தான் நான் புதுசாக மகன் இருந்தேன். அப்புறம் அவனாக பழகிட்டான். எங்கிட்டு போ நமக்கு வயிறு நிறைச்சா சரி தாண்டிவான். அப்படியே அவங்க அம்மா கணக்கா வெள்ளிக்கண்ணு வச்சிருக்கியா பார்த்தீங்களா? அடியில் மாறாப்பு எது இருக்கான்னு நானும் பார்க்கவே இல்லைங்க. சுத்த கருப்பாக தான் இருந்தேன். சுத்த எங்கனே வெள்ளை கில்ல இல்லைங்க, அப்படியே இருக்கேன். அம்மனி கோச்சு போகாத அம்மனி, உனக்கு என்ன வச்சிருக்கேன், உனக்கு ஒன்று வச்சிருக்கேன். இந்த அவங்க அப்பா பண்ணை மரமானுக்கு புளிய மரமானுக்கு ஆளுக்கு ஒன்று வச்சிருக்கேன். நெத்து தின்னுங்கடையா, ஒருத்தன் தின்னுங்கடா. இந்தரா இந்தரா வேணாமா, அங்கே ஒரு அம்மனியை போகிற ஆயா ஆத்த தின்னுங்கடா, அவ்வளோதான்டா காலியாக போச்சுடா. அப்படியே வாங்க வாங்க வயக்காடுக்கு வந்தாச்சு. நீங்கிட்டே நின்றா வயிறு நிறையாது. இன்றைக்கி புல்லுலலாம் மண்ணாக இருக்குது, வயக்காடு எப்படி இருக்குன்னு தெரியல. நரி குள்ள நரி என்ன தெரில, வயிறு நரி ரெண்டு நாள் ஸ்லோவாகிட்டா. வயிறு ஒரு நாள் மேலே போனால் நீலாம் வத்தி போயிட்ட. பால் கொடுக்குறனால திருசா ரொம்ப வத்தி போயிட்டாங்க. வாடா திருசா மானே வர ஓட்டத்தை பாரு. அப்படியா வாங்க போவோம், வயக்காடு போயிட்டு வந்து மேய்வோம். இங்கே மேய நல்லா இருக்குது, வெயில் அடிக்க வெயில் அடிக்க புல் இருக்க மண்ணெல்லாம் காஞ்சிருச்சுங்க, தண்ணி எல்லாமே காஞ்சிருச்சு. ஆனால் நல்லா மேய்றாங்க. ஆனால் வயிறு நிறையாது, வாய்க்கு என்ன எட்டலை, ருசியாக இருக்கு போல. வாங்கடா அங்கிட்டு போய் பார்த்துட்டு வருவோம். பார்த்துட்டு வந்து அப்புறம் சாயந்தரம் எம்பிட்டு மேயலாம். ஓடியா வாங்க, ஓடி ஓடி ஓடி. மொழி பார்த்து போ, பார்த்து போங்கடா, முள்ளா இருக்குடா. நடங்க எந்த பக்கம் பிளான் யார் தெனா விட்டு தான் கூட்டு போகிறாளா? இரு ஓடியா ஓடியா ஓடியா. நேராக தண்ணிக்கெல்லாம் போக மாட்டாங்க, ஏன்னா தண்ணி அங்கேயே குடிச்சிட்டாங்க. இந்த தண்ணிக்கு நேராக தான் போகிறாங்க. கிட்ட அந்த அளவுக்கு வயக்காட்டில் தண்ணி இல்லாத மாதிரி தாங்க தெரியுது. ஈரம் அந்த அளவுக்கு இல்லை. நான் கூட இருக்குன்னு நினச்சேன். இந்த பக்கம் களிமண் தான், ஆனால் ஒத்த போட்டு தண்ணி எதுவுமே நிற்கல பாருங்க. அந்த அளவுக்கு இல்லையோ மழை என்னன்னு தெரியலங்க. அந்த அளவுக்கு இல்லை, கம்மியாக தாங்க இருக்குது, அதிசயமாக இருக்குது. நண்டே தண்ணி வேணாமா? பாத்தியா நேராக அந்த முள்ளுக்குள்ளே தான் போகிற. அங்கங்கே இருக்க போகுது நெத்து எல்லாம் ஒன்றும் சிரமம். அப்படியே நேராக வயக்காடு தான் அங்கிட்டு போயிருங்க, தூரம் தோலையாக போக முடியாது. மோனிகா அந்த தண்ணி குடிக்கிறாங்க பாரு. என்னடா குடிக்கிறாள், அங்கே தண்ணி சில இது பார்க்கல, பள்ளத்தில் இருக்குது, நல்லா குடிச்சுங்க. நான் அங்கிட்டு போனால் அங்கிட்டு தண்ணி கிடைக்காது, இவங்க வாரு அடங்க மாட்டாங்க. ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு பிரேக்கு, கொஞ்ச நேரம் நல்லா ரெஸ்ட் எடுத்துங்க. நல்லா குளு குளுன்னு வேப்ப மரம் எப்படி அருமையாக இருக்குது அப்படியே பார்க்க. நல்லா ரெஸ்ட் எடுங்கடா, நல்லா அருமையாக இருக்குங்க.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கடா, அப்போ தான் உங்களுக்கு நல்லது. அதுக்கப்புறம் எங்கிட்ட எம்பிட்டு வேண்டாம் மேய்ஞ்சிக்கலாம். இன்றைக்கி நேற்று மாதிரி அப்படியே காற்றடிக்காமல் கம்முட்டு சைலண்ட்டாகவே இருக்குங்க. பார்ப்போம் இன்றைக்கி மழைகளாக வரும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா நம்ம மேப்பில் அப்படி தான் காட்டுது. ஆனால் இடியம்மன் என்ன சொன்னப்பன்னு தெரில. சும்மா இருக்க மாட்டாங்க. நம்ம பனை மரமும் அவன் அவன் நம்ம விருமாண்டி அங்கிட்டாரு செம்பரப்பாண்டி இந்த வேப்ப மரத்தை கண்டாலே எனக்கு மாட்டேன். நல்லா படுக்கிற ஆடெல்லாம் உசுப்பட போகிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் ரெஸ்ட் எடுக்கணும்னு பார்க்குறேன், கேட்க மாட்றாங்களே. நான் coin நான் coin how are you? நான் கோயின் ஓடி போயிடுவா. எல்லாம் எக்கு போடுறாங்க, நானும் எக்கு போடுறேன் நானும் எக்கு போடுறேன். மாயக்காவு இதோ இதோ நாக்க நாக்க நீட்டிக்கிருக்க இப்படி செலுத்துருவா உலக. அவளுக்கு நான் கிட்ட போய் இழுத்துனே மற்ற ஆடுகள்லாம் இறக்கிடுவாங்க பாரு. அவன் அவன் பரவாயில்ல, அவன் அவன் எக்கு போட்டு அமுக்குனியான். நீங்கள் எல்லாம் மொத்தமாக பிடிச்சி அமுக்கிட்டாங்க. ஏன்னா அவன் உடம்பு வெயிட்டாக இருக்கலாம். இரு மாயக்கா, இந்தா உன் பங்கு இந்தா, இதைத்தான் அப்பா தேடிக்கிட்டே இருக்கேன். தின்னு நல்லா முத்துன போல. அங்கிட்ட ஒரு பக்கம் போய் கீழே போய் நானும் வரேன் நானும் வரேன் பாத்துடா யாத்தே அமுக்கி விடாரா நீ பாட்டு சின்ன வாண்டுகள. அம்மணி நீ மட்டும் கூட்டத்துக்குள்ளே போயிடாத, அமுக்கி போடுவாங்க. அப்படித்தான் சாணி மிதி மிச்சிருவாங்க பார்த்துக்க. அம்மணியே நீ பாட்டு தனியாக நின்றுரு, அவங்க சண்டை போட்டுக்கிட்டே இருக்கட்டும். என்னடா பண்ண மாதிரி மகனே பாரு நம்ம மொசக்குட்டியா எப்படா வந்து ரெஸ்ட்டு குடிப்பான்னு இருக்கா. என்ன நிறைய நீ தூங்க, ரெண்டு பேரும் மொசக்குட்டியும் நிறைய ஒரு சோடு. அதெல்லாம் அக்கா தங்கச்சி. ஆனால் இப்போ என்னடா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டே திருவாளுக்கு. இவரோட ஆடு நெத்தை பார்த்துருச்சு பாரு, தண்ணி கூட குடிக்கல. ஆகா நெத்து தாண்டா உசுருன்னு பாரு பாரு பறந்துக்கு வருது உசுரை கையில் பிடிச்சிக்கிட்டு. தயா நெத்து வேணாம் உள்ளே கிடக்கு, நம்ம விடலை எதுக்கு வேணாம். நம்ம இந்த அங்கே போகணும்னு நெத்து நிறைய நிறையா இருக்கும். நீ பேசாமல் இருங்கடா, அது பாட்டு நெத்து தின்ட்டு வரட்டும்டா. உங்களுக்கு தனியாக இருக்கடா, பெசலாக ஒரு இடத்துல இருக்குடா, அங்கே போகும்டா. இவங்க எது தின்ட்டு போட்டும். அந்த இதுக்குள்ளே அவ்வளோதாங்க இருக்குது, ரொம்ப எல்லாம் இருக்காதுங்க. ஒரு ஆடு ஒரு நெத்து எடுக்கிறதே ரொம்ப ரிஸ்க் தாங்க. கடைசியில் வர்றதுக்கெலாம் நெத்து கிடைக்கிற சான்ஸே கிடையாது. எல்லாம் சென்னை ஆடுகள் வயசான ஆடுகளாக இருக்கும். இந்த முன்னாடி ஒரு குமரிகளாம் அடித்து காலி பண்ணுற நெருக்கி போதும். ரெஸ்ட் எடுத்து ஓடியா ஓடியா வாங்க போவோம். இதுக்கப்புறம் நான் டைம் கிடையாது, ரெஸ்ட்டு கிடைச்சாலும் நோ ரெஸ்ட்டு. ஓடியா பா பா பா. என்னங்கடா வாங்கடா வாங்கடா நம்ம போவோம். போதும்டா, இந்த இந்த ரெஸ்ட் எடுத்தால் போதும். ரெண்டு அசை போட்டாச்சு. இன்னும் அடுத்து கொஞ்சம் பசி கொடுக்கும், தண்ணி குடிச்சிக்க அதுக்கும். பா பா ஓடியா ஓடியா போய் அவங்க போய் படுக்கிறாங்க ஒரு அடப்பாவிலா. இன்னைக்கு வெயில் அடி பிச்சை எடுத்துக்கிருக்கு பார்வை. இந்த வேலி மசாலா திங்கிது. அதுக்கும் நேற்று எவன் தெரியுமா நம்ம புளிய மரம் மகன் எங்கே இருக்கான் பையன் வளர்ந்தா இவனோட மகன் எங்கே அவனை காணாம பயப்பிள்ளையே. இந்த ரொம்ப முத்தலுக்கு முன்னாடி இவனுக்கு அந்த சூடு தாங்க முடியல. அந்த வேலி மசாலா உரப்ப தின்றதுக்கு அதுக்கும் பயப்பிள்ளை ரொம்ப சாணி மோடா போனாலும் ரொம்ப கஷ்டப்படுறான். நின்று ஒத்த புட்டாது மெய்றாங்கள வாருங்க. ஆஹ் போன நேரம் அங்கே தான் போவேன், இல்லாட்டி மேய மாட்டேன்றாங்க. இந்த பக்கம் அந்த அளவுக்கு மழை இல்லைங்க. அடடா இந்த பக்கம் மழையே இல்லைங்க பாருங்க. மண்ணாங்கட்டியில் அப்படியே தெரியுதாருங்க. சுத்தமாக மழை இல்லைங்க, வெறும் சாரலோட போயிடுச்சோளுங்க. அப்போ அந்த பக்கம் இருந்தால் அப்படிதாங்க மழை. சே இந்த பக்கம் தான் நல்லா மாடுகள் நல்லா ஆடு மாடெலாம் மேய்கிற இடம். வெறும் சாரலோடு தான் போயிடுச்சு. ரெடியாக இருக்காங்க. அப்படியே விட்டேன்னு வச்சுக்க சல்லுன்னு பறந்து போயிடுவாங்க. ஒரு மூணு பேருக்காக தான் வெயிட்டிங்க. நம்ம கண்ணு மையி சிட்டு பிள்ளை இந்த கிரேசி அங்கே போய் அதை நெத்து பறக்கிறாள்ல, விட்டால் உள்ளே போயிட்டா கண்டுபிடிக்க முடியாது. எங்கிட்ட ஓடி போயிடுன்னு பார்க்குறேன். அது வரைக்கும் தாக்கு பிடிக்க மாட்டான். இவ்வளோ பேர் ரெடியாக நெத்தி போட்டு முதலாக இருக்கா. கரடியே கையும் காலும் சும்மா இருக்க மாட்டேன். வரட்டும், அந்த வாரம் வரதுக்கு வராளுங்க. சீக்கிரம் வாங்க, உங்களுக்காக தான் வெயிட்டிங்கு. இவங்களை க கட்டுப்படுத்த முடியல, அணையை உடச்சிக்கிட்டு போயிடுவாங்க. இவ்வளோ அந்த மாதிரி இருக்காங்க. ரெடியாக இருக்கே பாபி பைலட்டே இல்லை, இதுக்கு மேலே கட்டுப்படுத்த முடியாதாத்தா. ஒரு ரெடியாக இருக்காங்க. எப்படா விடுவியான்னு இருக்கேன். பொறுமையாக போடா. ஹா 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 பொறுமையாக வா, பொறுமையாக. எல்லாத்துக்கும் அடிக்க ஒரு ஆற்றி பறந்து போயிட்டாங்க. கம்பி இருக்கிற தடுத்து கீழே விழுந்துரு. பழுந்து போரு தள்ளி விட்டு ஓடுறா. ஏ வரி குதிரை இப்போ ஊரே ஓடாலும் எதுக்கு போகிறது? ரெண்டு சொல்லி அதை விட நல்லா வருவீங்க. ஏழை செம்பரப்பாண்டி டெய்லியும் தான் வரீங்க. நெத்து என்ன டெய்லியும் இருக்க போகுது? ஆ எனத்துவோ ஒரு நாளைக்கு அன்னைக்கு காற்றடிச்சு கடிச்சு டெய்லி அதே நினப்பு பறந்துக்கு வராங்க. வாடா வருகிறோமானே, கத்துனாலும் காதாக்காது, வா ஓடி வா கொடுத்துற போய்த்துன்னு. நேற்று மாதிரியே என்கிட்ட நல்லா மழை பேஞ்சிருந்துச்சு இந்த பக்கம். இந்த வேலி மசாலு இன்னும் அப்படியே மட்ட மட்ட மட்டன்னு இருந்துச்சு பாருங்க. இன்னும் ரெண்டு நாளில் அப்படியே வந்துடும். ஆனால் இருக்க ஆடுமே ஆடுமே அந்த அளவுக்கு இருக்காது. ஆனால் ஒரு பக்கம் அந்த அந்த பக்கம் நல்லா வளருதுங்க. இங்கிட்டு கூட டெய்லி ஆடு வருதா, அங்கிட்டு கூட அந்த அளவுக்கு ஆடு வராது. ஏ வரி குதிரை உன் மகன் கத்திக்கிட்டே இருக்கேன், பாடு கத்திக்கிட்டே இருக்கேன். வாடா வாடா அந்த இருக்கா வர்றா. ஒரு வழியாக அவங்க அம்மா கண்டுபிடிச்சடா, சந்தோஷம்டா. இப்போ ஒருத்தன் தான் கத்திக்கிட்டே தெரியும். எல்லாம் வேலி மசாலா தான் ராவுறாங்க. வேலி மசாலுக்கு எங்கடா போக, இருக்கிற கொடியை கிடியை கடிங்க. வேலி மசாலா தேடுறாங்க பயவில்லைங்க. இந்த இது ஒன்று தான் கொடியை தின்னுது, அந்த குரூப் தான். எங்கிட்ட ஆளுக்கு ஆளுக்கு ஒரு கொடியை பிடிச்சி கடிச்சா சரித்தாங்க, வகுத்த நேரத்துக்கு சீக்கிரம். எங்கே அந்த பூச்சி பூச்சியும் பழுன்னு செந்தட்டிக்கு அலையுது. வர வரப்பு இந்த வரப்புகளே தேடுறாங்க, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. வரு இருக்கிறெல்லாம் முட்டுறாங்க, செந்தட்டி கிடைக்கலண்டு. அது அவ்வளோ இதாக இருக்கும் போல், கிறுக்கா தெரியுறாங்க ரெண்டு பேரும். மேலே ஒரு குரூப் ஏறி திண்டுக்கு இருக்காங்க. இந்த கொடிக்கு தான் நானும் வரணும் வரணும்னு நினச்சேன். என்கிட்ட வந்துட்டாங்க. என்ன கொஞ்சம் கிணறு பார்த்துருக்கணும். என்னடா இங்கே வர்றா, இப்படி பச்சை பசேன்னு இருக்குடா, நல்லா மாறிடுச்சுடா. இதை தாண்டி அங்கிட்டு போனால் அப்புறம் சண்டைக்கு தான் வந்துடுவாங்க. இது நம்மளுக்கு இதுவே போதும். நீ தாப்பா வந்து இதுலேருந்து தலை வலிக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சம் வாய் கட்டுற மாதிரி இருக்குது. ஏ கரடி, உனக்கு இங்கே என்ன இருக்குது? இதில் இதில் என்ன மேட்ச் இருக்குது? அங்கே விட்டு உனக்கு இது வந்து தின்றுக்கடா. ஏ கோச்சு நீ மாடா. அதுக்கு இந்த அந்த பக்கம் ஏறிதா, இதுக்குள்ளே ரெண்டு கொஞ்சம் கொஞ்சம் அருகு வளர்ந்துருக்குங்க. நல்லா பாருங்க, நல்லா அருகு கிடக்கு. கொஞ்சம் கொஞ்சம் வாய் கட்டுது போலங்க, நல்லா தெரியுது. ஆனால் சின்ன குட்டிகள் தான் என்கிட்ட பறக்குவாங்க, பெரிய ஆடு இது இல்லை. என்ன தண்ணிக்கு ராவுறாங்க. அந்த மறுபடியும் தொட்டியை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நேற்று சாயந்தரம் நம்ம மேட்சில் அப்படியே மழை வரப்போதுன்னு கிளம்புனோம்ல, அந்த இடத்துல இங்கிட்ட இருந்து ஒரு ஆடு வந்துச்சுங்க. இங்கிட்ட பக்கத்து ஒரு ஒரு வித்தியாசமான குரூப்பு, நல்லா சேலம் கருப்பும் நம்மள மாதிரி ப எப்படி சொல்ல அந்த கொடியாடு எல்லாம் கலந்துருந்துச்சு. அது ஒரே ஒரு கடை தோட்டத்தில் பார்த்தேன். இந்த அது வரைக்கும் வந்து மேய்ச்சிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. நானும் இது வரைக்கும் பார்த்ததில்ல. புது குரூப்பாக இருந்துச்சு. இன்றைக்கி வருவாங்களான்னு பார்ப்போம். புது குரூப்பு, புது புது ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறேங்க இந்த ஏரியா பக்கம். இந்த துத்தி செடி நல்லா மழை பெஞ்சிக்கிறதுக்கும் நல்லா கழுவி விட்டுருக்கும், அழுக்கெல்லாம் நல்லா இருக்கும் வளப்பா. நம்மளும் இத்தனை நாள் விடலை, எதுக்கு தொண்டைக்குள்ளே சிக்கிக்கிறோம்னுக்காக விட்டுருந்தேன். இப்போ நல்லா இருக்கும். அத்தையும் தலையை தலையை பூ பூ ராவுறாங்க ஒரு. ஆஹா, அங்கே மேயிற பொழப்பங்க எடுக்க போகிறீங்க, இந்த வாழையை கழுவி பண்ண போகிறீங்க.
எனத்தவோ இது வரைக்கும் வந்ததே நமக்கு அளவோடு கிடச்ச பெரும்பாடு. புள்ளிமான் நீ சேர்ந்துட்டியா? என்னடா தண்ணி இருக்குது, ஒன்றும் இல்லைடா, வாங்கடா போங்கடா. அங்கே குடினாடா நிம்மத்துக்கிட்டு போனீங்க. இப்போ பாருங்க தண்ணிக்கு ராவுறாங்க. அப்படி என்னத்த மேய்ஞ்சிருக்கீங்க? என்ன மேயவே இல்லையாடா? பகிரே யாருக்குன்னு நிறையவே இல்லையே. ஒரு வழியாக எப்படியோ மதிய உணவு அருந்தி விட்டேன் நண்பர்களே. ரொம்ப கஷ்டப்பட்டு இங்கிட்ட அங்கிட்டு ஓடினாங்க. இந்த கேப் தாண்டா கேப் ஒன்று, இந்த கேப்பில் நல்லா இப்போ தலையை வச்சு மேயிறாங்க. இங்கிட்ட சாப்பிட்டாச்சு. என்னங்க இன்னைக்கு ஒரே மூச்சை பிடிக்குது. அதாவது மூச்சை பிடிக்குன்னா காற்றடிக்காமல் இருக்குது, என்னன்னு தெரில. ஒரு வேளை அன்னைக்கு மழை இருக்குன்னு இடியம்னு சொன்னாப்லையான்னு தெரில. மேற்கு பக்கம் இறங்கியிருக்கு. ம் அதே மாதிரி தாங்க, நேற்று மாதிரியே தாங்க. கரெக்டாக ஆண்டிப்பட்டி பக்கம் தாங்க லைட்டாக இறங்கியிருக்கு. இதே மாதிரி தான் இருந்துச்சு. அப்படியே என்ன வந்துச்சு, நம்ம ஸ்கைபால் ஏரியா பக்கம் மழை அப்படியே இறங்கிருச்சு. பார்ப்போம் இன்றைக்கி எப்படி இருக்குன்னு. இன்றைக்கி எங்கேயுமே அந்த அளவுக்கு பெரிய மேகம் இல்லை, சொல்ல முடியாது. சைலண்ட்டாக வந்து இறங்கிரும். வடக்கு பக்கம் தாங்க இன்றைக்கி எதிர்பார்க்கணும் நம்ம. எதுக்குடா ஓடியாடுறீங்க? நாயையே பார்த்துட்டீங்களா? அங்கிட்டு செம்பரியாடு சத்தம் கேட்டுச்சு. ஒருவேளை செம்பரியாடு தான் வந்திருக்குன்னு நினைக்கிறேன். பறந்துக்கு வராங்க நாயின்னு நினச்சி. நடங்க, தண்ணி யாரும் சரியாக குடிக்கல வேற. சாரல் கீரில் வர்றவங்குள்ளே அதுக்குள்ளே தண்ணிக்காவது விட்டோம்னா கொஞ்சம் வயிறு நிறையா. நீ அசால்ட்டாக இருக்காங்க, வம்பா பற்றிக்கு வரதாண்டே இருக்குது. வரம்புல வரமாட்டாங்க. ஏய் வாங்கடா, இல்லை ஓடி கரே ஓடி ஓடி தண்ணியாக குடிச்சிக்க. நல்லா அடப்பா வந்துருச்சுங்க. இதே காத்தாங்க அடிச்சு நேற்று இங்கே ம மழை இறங்கிச்சு வருங்க. இந்த மேகம் வந்துக்குங்க, சாரல் வருதுங்க முன்னாடி. வாங்க அதுக்கு முன்னாடி கிளம்ப வேண்டிதான். ஓடியா ஓடியா ஓடியா, நடைய கட்டு நடைய கட்டு. ஒரு சாரல் நல்லா விரட்டிக்கிட்டே வருது. அந்த சாரல் தான் வரப்போ பெரிய பலத்த மழை வரல, ஆனால் ஒரு சாரல் மட்டும் வருது. தண்ணியை குடிங்க குடிங்க. குடிக்கிறவனும் கெடுக்கிறாங்க. நீங்கள் நில்லுங்கடா ஒரு ரெண்டு நிமிஷம் என்ன இப்போ குடிச்சு வந்துட்டாங்க, அவ்வளோதான் வேலை முடிச்சு. வா ஓடியா வாங்க. இங்கே என்ன இருக்குது? நெத்தாக இருக்குது. எந்த விழுந்து அடிச்சு ஓடுறீங்க? ஆ இந்த ஓட்டம் ஓடுறாங்களே இங்கே. மழை கொஞ்சம் கொஞ்சமாக வந்துருச்சுங்க நம்ம ஸ்கைபால் ஊரில். இன்றைக்கி அந்த ஸ்கைபால் ஏரியாவில் தான் நல்லா மழை பெய்யுது அந்த பக்கம். ஆனால் நான் காற்றடிக்காமல் இருந்தால் நமக்கு வரலாம் சான்ஸு கொஞ்சம் கஷ்டம்தான். பாப்போம் ஓடியா வாங்க. நம்ம அப்படியே எதுக்கு இங்கேயே வந்துட்டு இருக்கிறோம். நெல்லுங்க நெல்லுங்க, வெயிட்டிங். மழை வருதா என்னென்னு பார்ப்போம். சாரில் கூட எனக்கு தெரிஞ்சு அந்த ஏரியாவில் தான் விழுகுது. நமக்கு வர்றதுக்கு சான்ஸ் கம்மி தான், ரொம்ப ரொம்ப கம்மி. அதனால் எங்கேயே மடக்கிடுவோம். பெருசாக வர்றது மாதிரி ஒன்றும் தெரிலங்க. எதுக்கு அங்கே போயிட்டு வந்தீங்க? அதுக்குள்ளே பறந்துடுறீங்க ரெண்டு அப்படியே ரெக்கை கட்டி பறக்குறீங்க. எத்தனை பேர் போயிருக்கீங்க? ஏ கச்சா கோச்சேன். ஆமாம் கோச்சேன். ஏன் முத்தலங்க நீயும் ஒன்றையும் சேர்த்து விட்டாங்களா? நல்லா வருவீங்கடா. வாங்கடா, நம்ம குரூப் தாண்டா, வாங்கடா, வேறு யாரும் இல்லை. விட்டா வீட்டுக்கு ஓடுறீங்க போல. என்ன மாலை இது வரல. ஏய் பெண் கோயின் நீ தானா? நல்லா வருவீங்க. வா வா வந்து மேய்ங்க பார்ப்போம். அங்கிட்டு தான் நல்லா ஒரே டார்க்காக இருக்குங்க. இது வரைக்கும் ஒரு துளி கூட பெய்யல. பட் ஆடி காற்று வந்தது, இப்போ வடகிழக்கு காற்று மாற்ற அடிக்குது. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுது? It's rain is coming. அதனால் எப்படியும் மழை வந்துடும் நினைக்கிறேன். ஏன்னா த்ரீ சிக்ஸ்டி அளவில் அடை போட்டாங்க. எப்படி ஒரு சுற்று போட்டாங்க. ஒன்று விட்டாலும் இன்னொரு பக்கம் ஒரு சாத்து சாத்தாம கூடாது. அதனால் இந்த வீடியோ இதோட படிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இங்கே வர அம்மனி அம்மனி டான்ஸ் ஆடுறாங்க. ஒரு என்ன அம்மனி எங்கே வர? ஏன் யாத்த ஏன் அம்மனி என்ன உனக்கு விளாட்டாக தெரியுது என்ன அம்மனி? சரி, உங்களுக்கு பிடிச்சவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பிடிக்காத லைக்கை தட்டுருங்க. நெக்ஸ்ட் அடுத்த ஆடு வீடியோவில் உங்களை சந்திக்குவா. வரட்டா, see you, tata, bye bye. மழை வரட்டும், இன்னும் ஒரு மழை பெஞ்சா மிச்சம் மிச்சம் தான்.